Hi friends, welcome to my channel. இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னு சொல்லி பார்த்தீங்கன்னா group two and two A prelims எக்ஸாம்ஸோட syllabus தான் நம்ம பார்க்க போகிறோம். ஃபஸ்ட் நம்ம பார்க்க போகிற டாபிக் பார்த்தோம் அப்படின்னா இந்திய ஆட்சியியல் அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். ஓகேவா? Indian Constitution அப்படிங்கிற டாபிக் தான் பார்க்க போகிறோம். ஸோ இதில் மொத்தமாக பார்த்தீங்க அப்படின்னா ஒரு இருபத்தி எட்டு டாபிக் நமக்கு வந்து இருக்கும். ஓகேவா? மொத்தமாக பார்த்தோம் அப்படின்னா நமக்கு வந்து ஒரு இருபத்தி எட்டு டாபிக் அப்படிங்கிறது இருக்கும். ஸோ டாபிக் வைஸ் நம்ம ஒவ்வொரு டாப்பிக்காக நீங்கள் வந்து சிலபஸ் வைஸ் வீடியோ தான் கேட்டிங்க இல்லையா? ஸோ அதனால் நம்ம வந்து சிலபஸ் படி ஒவ்வொரு டாப்பிக்கை வந்து நம்ம கவர் பண்ணலாம். ஸ்கூல் புக் படித்தா போதுமா அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் கேட்குறீங்க. ஸ்கூல் புக் படித்தாலே நம்ம ப்ரிலிம்ஸ் கிளியர் பண்ணுறதுக்கு தாராளமாக போதும். ஓகேவா? It's enough தான். ஓகேவா? ஸோ இந்திய ஆட்சியியல் அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா ஃபர்ஸ்ட் நமக்கு என்ன ரோமன் லெட்டர் ஒன்றில் என்ன இருக்குன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். இந்திய அரசியலமைப்பு. ஸோ ஃபஸ்ட்டு டாபிக் என்ன இருக்குன்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா இந்திய அரசியலமைப்பு அப்படின்னு சொல்லிட்டு இருக்கு இல்லையா? ஸோ இதில் என்னென்னலாம் வந்து நமக்கு கண்டென்ட் இருக்கும் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா நம்ம இந்தியன் கான்ஸ்டிடியூஷனை உருவாக்குறதுக்கான எத்தனை பேர் கொண்ட அந்த குழு இருந்துச்சு, கேபினெட் மிஷன் அமைச்சிருப்பாங்க இல்லையா? ஸோ அதை பற்றின டீட்டெயில்ஸ் இருக்கும். சுதந்திரத்திற்கு முன்பு நம்ம நம்முடைய தேசிய தலைவர்கள் எல்லாம் நமக்குன்னு ஒரு கான்ஸ்டிடியூஷன் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு கோரிக்கை வைத்திருப்பாங்க ஆங்கிலேய அரசரிடம். ஸோ அது அந்த கான்ஸ்டிடியூஷன் எப்படி உருவானுச்சு அப்படின்னு நம்ம வந்து இந்த டாப்பிக்கில் படிப்போம். ரொம்ப நிறைய இருக்காது, ஒரு குறிப்பிட்ட கண்டென்ட் தான் இருக்கும். ஒரு பத்துலேருந்து பதினஞ்சு பாயிண்ட் தான் இருக்கும். ஸோ அதுதான் நமக்கு வந்து இந்திய அரசியலமைப்பு அப்படின்னு சொல்லக்கூடிய ஃபஸ்ட் டாப்பிக்கில் இருக்கிறது. ஓகேவா? ஸோ இந்த டாப்பிக்கில் அதுதான் நமக்கு வந்து இருக்கும். ஓகேவா? ஒன் செகண்ட். ஓகேவா? அடுத்த டாபிக் வந்து அரசியலமைப்பின் முகவுரை. அதான் வந்து நமக்கு முன்னுரை அப்படின்னு சொல்லக்கூடிய முகவுரை பற்றி இருக்கும். ஸோ இது வந்து நேருவோட குறிக்கோள் தீர்மானத்தின்படி அமைக்கப்பட்டது. ஸோ அந்த மாதிரியான டீட்டெயில்ஸ் இருக்கும். ஸோ அதை வந்து அடையாள அட்டைன்னு ஒருத்தர் வந்து சொல்லியிருப்பார். அரசியலமைப்போட அடையாள அட்டை தான் வந்து முன்னுரை அந்த மாதிரி சொல்லியிருப்பாங்க. ஒரு பத்து பாயிண்ட் நான் சொன்னேன் இல்லையா லைவில். ஸோ இந்த மாதிரி ஒரு பத்து பாயிண்ட் இருக்கும். முகவுரைனா என்ன, அதை பற்றி யார் என்னென்ன டிஸ்கிரைப் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறது மட்டும் தெரிஞ்சுக்கிட்டால் நமக்கு போதும். முகவுரையில் என்ன மாதிரியான வாசகங்கள், அந்த இறையாண்மை மிக்க சமதர்ம சமய சார்பற்ற மக்களாட்சி குடியரசு, இந்த வந்து இந்த வரிசை இருக்கு இல்லையா, இது வந்து கொஷினாக கேட்டிருக்காங்க. அது ரொம்ப முக்கியம். ஸோ முகவுரையில் கம்மியான கண்டென்ட் தான். மூணாவதாக இருக்கிற டாபிக் பாருங்கள், அரசியல் அமைப்போட முக்கிய கூறுகள். ஓகேவா? அரசியல் அமைப்போட முக்கிய கூறுகள் அந்த டாபிக் பார்க்க போகிறோம். இதுலேயும் வந்து நிறைய கண்டென்ட் அப்படிங்கிறது கிடையாது. ஸோ ஒரு ஒரு பத்து பாயிண்ட் அந்த மாதிரி நமக்கு வந்து இருக்க போகுது. ஓகேவா? அரசியலமைப்பு உலகத்திலேயே மிக நீண்ட எழுதப்பட்ட பெரிய அரசியலமைப்பு நம்மளுடைய இந்தியன் கான்ஸ்டியூஷன் அப்படிங்கிறது இல்லையா? நெகிழும் மற்றும் நெகிழாதன்மை கொண்டது. ஸோ நம்மளுடைய அரசியலமைப்போட சிறப்பு கூறுகள் அப்படிங்கிறத நம்ம ஒரு பத்து பாயிண்ட் பத்து பாயிண்ட் கூட இருக்காது, ஏழு எட்டு பாயிண்ட் நமக்கு டென்த்து புக்கில் கொடுத்துருக்காங்க. ஸோ அது மட்டும் தான் நம்ம வந்து இந்த டாப்பிக்கில் படிக்க வேண்டியிருக்கும். ஓகேவா? ஸோ ஃபஸ்ட்டு மூணு டாபிக் பார்த்தீங்கன்னா இந்தியன் கான்ஸ்டியூஷன் வந்து அமைக்கிறதுக்கு என்னென்ன விஷயங்கள் செஞ்சாங்க, ஸோ முகவுரை பற்றி பார்க்க போகிறோம். அரசியலமைப்போட சிறப்பு கூறுகள், முக்கிய கூறுகள் அப்படிங்க சாலியன் ஃபியூச்சர் அப்படின்னு சொல்லுவாங்க, அதை வந்து பார்க்க போகிறோம். அடுத்ததாக ஒன்றியம்.
மத்திய அரசை பற்றி நம்ம படிக்க வேண்டியிருக்கும். ஓகேவா? நமக்கு டென்த்து ஸ்டாண்டர்டில் ஒன்றிய அரசு, அது நடுவ அர நடுவண் அரசு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு லெசன் இருக்குது. அதை படித்தாலே நமக்கு வந்து இது கவர் ஆகிடும். அதுக்கு அடுத்தது பார்த்தோம் அப்படின்னா மாநிலம் மற்றும் யூனியன் பிரதேசம் பற்றி படிக்க போகிறோம். இதுதான் ரோம் லெட்டர் ஒன்று. ஓகேவா? ரோம் லெட்டர் ஒன்று ரொம்பவே முக்கியமான ஒரு பார்ட். ரெண்டாவது பார்ட் பார்த்தீங்கன்னா இதுவுமே ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பகுதி தான், வெரி வெரி இம்பார்ட்டண்ட். ஓகேவா? குடியுரிமை. நம்முடைய இந்தியா இந்தியா வந்து ஒற்றை குடியுரிமையை கொண்டது இல்லையா? ஸோ அமெரிக்காலலாம் பார்த்தோம் அப்படின்னா இரட்டை குடியுரிமை இருக்கும். ஓகேவா? ஸோ நம்மளுடைய இந்தியா வந்து ஒற்றை குடியுரிமை கொண்டது. நம்மளுடைய ஃபண்டமெண்டல் ரைட்ஸ் என்ன, ரொம்ப ரொம்ப முக்கியம். ஓகேவா? நம்மளுடைய ஃபண்டமெண்டல் ரைட்ஸ் என்ன அப்படின்னு சொல்லிட்டு நம்ம படிக்க போகிறோம். அதற்கான ஆர்டிக்கல் என்ன அப்படிங்கிறது படிக்க போகிறோம். அது சம்மந்தமான சில கேசஸ் இருக்குது, அதை வந்து படிச்சுக்கணும். அடுத்தது அடிப்படை கடமைகள். ஒரு இந்திய குடிமகனுக்கு என்னென்ன கடமைகள் இருக்குது, அது எந்த பகுதியில் இருக்குது, எந்த ஆர்டிக்கலில் இருக்குது. ஸோ அதுதான் அது அதில் படிக்க போகிறோம். ரோமன் லெட்டர் டூவில் லாஸ்ட்டாக இருக்கிறது வந்து அரசு நெறிமுறை கோட்பாடு. ஓகேவா? என்னது டிபிஎஸ்பி அப்படின்னு சொல்கிறது. ஓகேவா? இது வந்து கட்டாயப்படுத்த முடியாது. அந்த மாதிரியான சில விஷயங்கள் ரொம்ப ம சின்ன மைன்யூட்டான சில விஷயங்கள் மட்டும் நல்லா பார்த்து வச்சுக்கிட்டோம்னா இந்த டாப்பிக்குமே நமக்கு வந்து கம்ப்ளீட் ஆகிடும். ஓகேவா? ஒன்று டூ படிக்க உங்களுக்கு வந்து ஒன் ஆர் டூ டேஸில் முடிச்சிடலாம் ஃபுல்லாகவே. ஓகேவா? ஒரு ரொம்ப பெரிய விஷயம் இல்லை. நான் வந்து உங்களுக்கு லைவில் வந்து ஒரு டார்கெட் கொடுத்துருப்பேன், மூணு டாபிக் இன்றைக்குள்ளே இன்றைக்கி படித்து முடிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு டார்கெட் கொடுத்துருப்பேன். ஸோ அதை படிச்சிருப்பீங்க நேரம் அப்படின்னு சொல்லி நான் நம்புகிறேன். ஓகேவா? ஸோ அதை படித்து முடிச்சிட்டிங்க அப்படின்னா குடியுரிமை, சாரி, இந்த மீதி இருக்கக்கூடிய அடிப்படை உரிமையை நீங்கள் வந்து படிச்சிடலாம். ஓகேவா? தேர்ட் ரோம் லெட்டர் பார்த்தீங்க அப்படின்னா ஒன்றிய நிர்வாகம், ஒன்றிய நாடாளுமன்றம். நாடாளுமன்றம் பற்றி படிக்கணும். ஓகேவா? மக்களவை, மாநிலங்களவை. மக்களவை உறுப்பினராவதற்கான தகுதிகள் என்ன, மாநிலங்களவை உறுப்பினராவதற்கான தகுதிகள் என்ன, குடியரசுத் தலைவர் பற்றி படிக்கணும். நாடாளுமன்றம் அப்படின்னாலே குடியரசுத் தலைவர் வந்துடுவார், நமக்கு பிரதமர் வந்துடுவார், சபாநாயகர் வந்துடுவார், மாநிலங்களவையை பொறுத்த வரைக்கும் சேர்மன். இவர் எல்லா இவங்க எல்லாரை பற்றியுமே நம்ம படிச்சுக்கணும். அவங்க ரிலேட்டடான ஆர்டிக்கல் என்னென்னு சொல்லிட்டு படிச்சுக்கணும். ஓகேவா? ஸோ அதே மாதிரி இது வந்து ஒன்றிய நாடாளுமன்றத்தில் வந்துடும். அடுத்ததாக பார்த்தோம் அப்படின்னா நமக்கு மாநில நிர்வாகம் இருக்கு இல்லையா? இது இந்த குடியரசுத் தலைவர் இதெல்லாமே இதில் வந்துடும் இல்லையா? ஸோ அடுத்தது மாநில நிர்வாகம்னா முதலமைச்சர், ஆளுநர், இவங்க சம்மந்தமான ஆர்டிகல்ஸ் என்ன, அவங்களுடைய பணி என்ன, அவங்களுக்குள்ள அதிகாரங்களோட ஆர்டிகல்ஸ் பற்றி நம்ம என்னென்ன தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கணும். எம்எல்ஏ ஆவதற்கான தகுதிகள், வயது வரம்பு, இந்த மாதிரியான கோர் பாயிண்ட்லாம் பார்த்து வச்சுக்கணும். அடுத்ததாக மாநில சட்டமன்றம். ஓகேவா? ஸோ அதான் பார்த்தோம். அடுத்தது வந்து பார்த்தோம் அப்படின்னா ரொம்ப முக்கியமான டாபிக் உள்ளாட்சி அமைப்பு அண்ட் then Panchayat Raj அப்படிங்கிறது வெரி வெரி இம்பார்ட்டன்ட். ஓகேவா? இது வந்து கேள்விகள் அப்படிங்கிறது நிறைய முறை கேட்டுருக்குறாங்க இல்லையா? உள்ளாட்சி அமைப்புகள் அப்படிங்கிறது நம்ம வந்து படிச்சுக்கணும். எத்தனை அடுக்கு பஞ்சாயத்து இருக்குது, நம்ம பஞ்சாயத்தை பற்றி நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா குரூப் ஃபோரில் கூட இந்த அசோக் மேத்தா குழு, பல்வந்த் ராய் மேத்தா குழு, ஜிவி கே ராவ் குழு அண்ட் எல்எம் சிங்வி குழு, இந்த நான்கு குழுவும் ரொம்ப முக்கியம். அந்த செவன்ட்டி தேர்ட் அமெண்ட்மெண்ட்டு அது வந்து ரொம்ப முக்கியம். அந்த பார்ட்டு மட்டும்தான் உள்ளாட்சி அமைப்புகளில் படிக்கணும். அதுக்கப்புறம் வந்து பஞ்சாயத்து ராஜ் அதுவும் வந்து நம்ம பார்த்து வச்சுக்கணும். ஸோ அதோட ரோம் லெட்டர் த்ரீ கம்ப்ளீட் ஆகிடும். ரோம் லெட்டர் ஃபோர் பார்த்தோம் அப்படின்னா நமக்கு கூட்டாட்சி அமைப்போட அடிப்படை தன்மைகள் மற்றும் சென்டர் ஸ்டேட் வந்து ரிலேஷன்ஷிப், அது ரொம்ப ரொம்ப முக்கியம். ஓ இதை இதை பற்றி எந்த ஆர்டிகல் சொல்லுது, என்ன மாதிரியான உறவுகள், நிதி ப பகிர்வு, நிதி பகிர்வை செய்வது யார், நிதி ஆணையத்தை பற்றி தெரிஞ்சுக்கணும். அதுக்கப்புறம் வந்து பார்த்தோம் அப்படின்னா இதற்காக அமைக்கப்பட்ட குழுக்கள் என்ன, அதெல்லாம் வந்து நம்ம இதில் படிச்சுக்கணும். ஃபிஃப்த் ரோம் லெட்டர் பார்த்தீங்க அப்படின்னா தேர்தல். ஓகேவா? தேர்தல் தேர்தல் எலெக்ஷன் அமைப்பு, தேர்தல் ஆணையம் இருக்கு இல்லையா, அதை பற்றி படிக்கணும். தேர்தல் ஆணையர்கள் அதற்கான தகுதிகள் என்ன, அவங்களுடைய வயது வரம்பு என்ன, அவங்க எவ்வாறு பதவி நீக்கம் செய்யப்படுவாங்க, அந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாம் தேர்தலில் நம்ம படிச்சுக்கணும். அடுத்ததாக பார்த்தோம் அப்படின்னா ஊழல், சாரி அதுக்கு முன்பு சட்டத்தின் ஆட்சி இருக்கு இல்லையா, அதையும் படிச்சுட்டு சிக்ஸ்த்து ரோமன் லெட்டர் பார்த்தோம் அப்படின்னா பொது வாழ்வில் ஊழல், ஊழல் தடுப்பு நடவடிக்கைகள். இதில் இந்த சில விஷயங்கள் மட்டும் நமக்கு புக்கில் இருக்காது. லோக்பால் லோக் ஆயுக்தா அப்படிங்கிறது நான் வந்து உங்களுக்கு வீடியோ கொடுத்துட்றேன். ஓகேவா? மெயின் சோர்ஸ் புக் இல்லையா, ஸோ அதிலிருந்து நான் வெளி சோர்ஸுக்கு அப்புறம் மற்ற சோர்ஸ் புக்லேருந்து உங்களுக்கு வந்து லோக் ஆயுக்தா லோக்பால் இதை நான் வந்து உங்களுக்கு நான் கொடுத்துட்றேன். ஓகேவா? தகவல் அறியும் உரிமை சட்டம் இதெல்லாமே ரொம்ப முக்கியம். இந்த டாப்பிக்லாம் வந்து நம்ம சிக்ஸ்த் ரோமன் லெட்டரில் படிக்க போகிறோம். ஸோ நம்மளுடைய இந்திய ஆட்சியியலில் பார்த்தோம் அப்படின்னா நமக்கு ஒரு இருபத்தி எட்டு டாப்பிக்கும் இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ இதை நீங்கள் கம்ப்ளீட்டாக முடிக்கிறதுக்கு உங்களுக்கு க ஒரு புதுசாக ஃப்ரெஷராக இருக்கீங்க அப்படின்னா ஒரு ஒன் வீக்குள்ளே நீங்கள் எல்லாத்தையுமே முடிச்சிடலாம். ஓகேவா? ஸோ அதனால் இதை என்ன பண்ணுறீங்க அப்படின்னா கடை கடன்னு படித்து முடிச்சிருங்க. ஓகேவா? இதை படித்து முடிச்சுட்டு ப்ரீவியஸ் இயர் கொஸ்டினில் என்னென்ன இந்த டாப்பிக்லேருந்து கேட்டிருக்காங்க, நம்ம வீடியோ பார்க்கும்போது நான் என்ன ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் வந்து இது தொடர்பான கேள்விகள் வந்திருக்கு அப்படிங்கிறதையும் நான் வந்து உங்களுக்கு சொல்கிறேன். ஓகேவா? இந்திய அரசியலமைப்பில். அதுக்கப்புறம் வந்து வேர் டு ஸ்டடி கேட்டிருந்தீங்க இல்லையா, வேர் டு ஸ்டடி அப்படிங்கிறது நமக்கு ஃபஸ்ட்டு டாப்பிக்காக இருக்கிறது இந்திய அரசியலமைப்பு பார்த்தோம் அப்படின்னா நமக்கு டென்த்து ஸ்டாண்டர்டில் ம நமக்கு வந்து ஒரு லெசன் இருக்கும். என்ன லெசன் அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா இந்திய அரசியலமைப்பு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு லெசன் இருக்கும். ஸோ அதில் வந்து நம்ம படித்தாலே நமக்கு வந்து இந்த மூன்று டாப்பிக்கும் நமக்கு வந்து கவர் ஆகிடும். மூன்று டாப்பிக்கில் நான் என்னென்னு சொல்கிறேன் பாருங்கள். டென்த்து ஸ்டாண்டர்டில் இருக்கக்கூடிய இந்திய அரசியலமைப்பு பேஜ் நம்பர் பார்த்தோம் அப்படின்னா டூ ஃபிஃப்டி த்ரீ நம்மளுக்கு சிவிக்ஸில் ஃபஸ்ட் லெசனாகவே இருக்கும். ஓகேவா? டூ ஃபிஃப்டி த்ரீயில் நமக்கு என்னென்ன கா டாபிக் வந்து கவர் ஆகுது அப்படிங்கிறத நான் சொல்லிடுறேன். ஓகேவா? ஸோ அதில் பார்த்தோம் அப்படின்னா ஃபஸ்ட்டு இருக்கிற டாபிக் வந்து பார்த்தோம் அப்படின்னா ஃபஸ்ட்டு இருக்கிற டாபிக் வந்து இந்திய அரசியலமைப்பு இது உருவாக்குனாங்க இல்லையா, ஸோ அதுவே நமக்கு வந்து டென்த்து ஸ்டாண்டர்டில் கவர் ஆகிடுது. முகவுரை கவர் ஆகிடுது. அரசியலமைப்போட சிறப்பு கூறுகள் கவர் ஆகிடுது. ஓகேவா? ஃபஸ்ட் லெசன்லேயே நமக்கு இதெல்லாம் கவர் ஆகிடும் இந்திய அரசியலமைப்பு அப்படிங்கிற லெசனில். அதுக்கப்புறம் பார்த்தோம் அப்படின்னா நமக்கு குடியுரிமை அதில் இருக்குது, அடிப்படை உரிமை அதில் இருக்கும், அடிப்படை கடமையும் இருக்கும், அரசு நெறிமுறை கோட்பாடுமே இருக்கும். இது எல்லாமே ஒரே லெசன் தான் உங்களுக்கு கொடுத்துருப்பாங்க. ஓகேவா? அந்த லெசனை கண்டிப்பாக நீங்கள் படிச்சே ஆகணும். ஓகேவா? ரொம்ப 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 முக்கியமான லெசன். அதுக்கப்புறம் பார்த்தோம் அப்படின்னா இதே லெசனில் நமக்கு அடிப்படை கடமைக்கு அடுத்ததாக ஒரு டாபிக் வந்து கொடுத்துருப்பாங்க ஃப்ரெண்ட்ஸ். அது என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா மத்திய மாநில உறவுகள் அப்படின்னு சொல்லிட்டு ஒன் பாயிண்ட் நைன் டாப்பிக்கில் தலைப்பு வந்து ஒன் பாயிண்ட் நைன் மத்திய மாநில உறவுகள் அப்படிங்கிறது கொடுத்துருப்பாங்க. ஸோ இது வந்து நமக்கு இந்த டாபிக் கவர் ஆகும். மத்திய மாநில உறவு இருக்கு இல்லையா, ஸோ இதில் வந்து நமக்கு கவர் ஆகும். ஸோ அதனால் page number two fifty eight page number two fifty எயிட்டில் இருக்குது மத்திய மாநில உறவுகள் அப்படிங்கிறது page number two fifty eight. ஓகேவா? டென்த்து ஸ்டாண்டர்ட் புக்கில் இருக்குது. இந்த டாபிக் வந்து நமக்கு ஒன் பாயிண்ட் நைனில் வந்து நைனில் வந்து கொடுத்துருக்காங்க. அதையும் வந்து படிச்சுக்கோங்க. அது வந்து ஒரு மூணு சப் டாபிக் மாதிரி கொடுத்துருப்பாங்க, துணை தலைப்புகள். அதாவது சட்டமன்ற உறவுகள் என்ன, நிர்வாக உறவுகள் என்ன, நிதி உறவுகள் என்ன அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு கொடுத்துருப்பாங்க. ஓகேவா? இது ரொம்ப ரொம்ப முக்கியம். ஓகேவா? அதுக்கப்புறம் குட்டி டாப்பிக்கில் அலுவலக மொழிகள் கொடுத்துருப்பாங்க. அதுக்கப்புறம் அவசர கால அந்த தேசிய அவசர நிலை, மாநில அவசர நிலை, நிதி சார்ந்த அவசர நிலை, அதுவுமே உங்களுக்கு இதிலே கவர் ஆகிடும். அதுக்கப்புறம் வந்து அமெண்ட்மெண்ட், அரசியலமைப்பு சட்ட திருத்தம் பற்றி சொல்லக்கூடிய ஆர்டிகல் என்ன, த்ரீ சிக்ஸ்டி எயிட்டு, பகுதி எங்கே இருக்குது, இருபதில் இருக்குது. ஸோ அந்த மாதிரியான சில டாபிக். இந்த லெசன் ஃபுல்லாகவே நீங்கள் கண்டிப்பாக படிச்சுக்கணும். ரொம்ப ரொம்ப முக்கியமான லெசன். ஓகேவா? நீங்கள் இந்த ஒரு லெசனை படிச்சிங்க அப்படின்னாலே உங்களுக்கு ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு, கிட்டத்தட்ட ஒரு எட்டு டாபிக் வந்து நமக்கு கவர் ஆகிடும். ஓகேவா? இந்த ஃபஸ்ட் லெசனை படிச்சிங்க அப்படின்னாலே எட்டு டாபிக் கவர் ஆகிடும். நீங்கள் இந்த லெசன் எடுத்தீங்கன்னா ஸோ இந்த டாப்பிக்கை ஃப படிச்சுட்டு கா நல்லா வந்து எழுதி வச்சுக்கோங்க. சிலபஸ் வச்சுருந்தீங்க அப்படின்னா அதை வந்து நோட் பண்ணி வச்சுக்கோங்க. ஓகேவா? இந்த டாப்பிக்லாம் நான் முடிச்சிருக்கேன். ஒன் டைம் படிச்சிட்டிங்க அப்படின்னா அதோட விட்டுறாதீங்க, ஒரு நாலஞ்சு டைம் நல்லா ரிவிஷன் பண்ணுங்கள். ஓகேவா? சிலபஸை நல்லா பார்த்துட்டு சிலபஸில் இருக்கிற வேர்டை தான் நம்ம வந்து புக்கில் தேடி படிக்கணும். ஓகேவா? ஸோ இந்த டாபிக் நான் சொல்லியிருக்கேன். இந்த இந்த டாப்பிக்கை நீங்கள் இன்றைக்கி இல்லைன்னா நாளைக்குள்ளே முடிச்சிருங்க. ஒரு எட்டு டாபிக் வந்து நமக்கு இந்திய அரசியலமைப்பு அப்படிங்கிற டென்த்து ஸ்டாண்டர்ட் புக்கில் நமக்கு வந்து கவர் ஆகுது. ஓகேவா? பத்தாம் வகுப்பு புத்தகத்தில் நமக்கு கவர் ஆகுது. ஸோ இதை வந்து முடிச்சிருங்க. ஓகேவா? நம்ம அடுத்த வீடியோவில் இதற்கு அடுத்ததாக இருக்கக்கூடிய டாப்பிக்கோட அனலைஸ் வந்து நம்ம பார்க்கலாம். இதுக்கப்புறம் வந்து நீங்கள் மற்ற டாப்பிக்கும் எங்கே இருக்குது அப்படின்னு சொல்லி சொல் சொல் கேட்டிருக்கீங்க இல்லையா? நமக்கு டென்த்து ஸ்டாண்டர்ட்லேயே அடுத்த லெசன் என்ன இருக்குன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா நடுவண் அரசு அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும். நீங்கள் லெவன்த்து டுவெல்த்து படிக்க வேணாமான்னு உடனே வந்து நான் உங்களுக்கு வந்து ஒரு டவுட் வரும். லெவன்த்து டுவெல்த்தில் நம்ம சின்ன சின்ன பாயிண்ட் எக்ஸ்ட்ரா ஆட் பண்ணியிருப்பாங்க, அதையும் நம்ம பார்த்துக்கணும் தான். ஃபஸ்ட் நம்ம இதை வந்து படிச்சுக்கலாம். டென்த்து ஸ்டாண்டர்டில் நடுவண் அரசு அப்படின்ட்டு சொல் சொல்லிட்டு நமக்கு ஒரு லெசன் கொடுத்துருப்பாங்க. Page number two sixty three கொடுத்துருப்பாங்க. அதில் நமக்கு மத்திய அரசு பற்றி நல்லா ப்ரீஃபாகவே கொடுத்துருப்பாங்க. அதில் தான் நமக்கு இதெல்லாம் கவர் ஆகும். எது? ஒன்றிய நாடாளுமன்றம், ஒன்றிய நிர்வாகம். நமக்கு ஒன்றிய மாநிலம் யூனியன் பிரதேசம் படிக்க சொல்லியிருக்காங்க இல்லையா? நாடாளுமன்றத்தை பற்றி நம்ம நல்லா தெரிஞ்சுக்கணும். நாடாளுமன்றத்தில் தான் யார் வருவாங்க? பிரசிடென்ட் வருவார், மக்களவை, மாநிலங்களவை, பிரதமர், இதில் இவங்க எல்லாமே வருவாங்க. எதில்? நாடாளுமன்றத்தில். அதுக்கு நம்ம இந்த லெசனை படிச்சாகணும். பேஜ் நம்பர் டூ சிக்ஸ்டி த்ரீலேருந்து நமக்கு அந்த லெசன் வந்து ஸ்டார்ட் ஆகும். அதில் தான் குடியரசுத் தலைவர், துணைத் தலைவர், பிரதமர், அமைச்சர்கள் பற்றி நல்லா ப்ரீஃபாகவே கொடுத்துருப்பாங்க. இந்திய நாடாளுமன்றம் அப்படின்னு சொல்லிட்டு மக்களவை, மாநிலங்களவை பற்றி நல்லா ப்ரீஃபாகவே கொடுத்துருப்பாங்க. ஓகேவா? ஸோ இந்த லெசன் கண்டிப்பாக படிச்சுக்கணும். ஓகேவா? ஒரு ரெண்டு ரெண்டு நாளில் இந்த ரெண்டு லெசனை நீங்கள் கண்டிப்பாக முடிச்சிட்டிங்க அப்படின்னாலே உங்களுக்கு நிறைய டாபிக் கவர் ஆகிடும். ஓகேவா? லாஸ்ட் லெசனில் ஒரு எட்டு டாபிக் பார்த்தோமா, இதில் பார்த்தோம் அப்படின்னா நமக்கு ஒன்றிய மாநிலம், இந்த ஒன்றிய நாடாளுமன்றம் நமக்கு ஃபுல்லாகவே கவர் ஆகிடும். கிட்டத்தட்ட ஒரு பத்து டாபிக் நீங்கள் முடிச்சிடலாம். ஓகேவா? நான் வந்து என்ன பண்ணுறேன் அப்படின்னா எந்த டாபிக் எந்த லெசன் பேஜ் நம்பர் என்னன்னு சொல்லிட்டு நான் உங்களுக்கு வந்து ஒரு வீடியோ கொடுக்குறேன். அதை பார்த்து கூட நீங்கள் டவுட் இருந்துச்சுன்னா நீங்கள் அந்த வீடியோ பார்த்துக்கோங்க. ஓகேவா? பேஜ் நம்பரோட நான் உங்களுக்கு வந்து நோட் பண்ணி தரேன். அடுத்ததாக வந்து பார்த்தோம்னா தேர்ட் லெசனாக நமக்கு இருக்கிறது பேஜ் நம்பர் வந்து இரநூத்தி எழுபத்தி அஞ்சில் நமக்கு மாநில அரசு அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு ஒரு லெசன் இருக்கும். ஸோ மாநில நிர்வாகம் படிக்கணும்னா நம்ம மாநில அரசு அப்படிங்கிற லெசனை படிச்சுக்கணும். Page number two seventy five இரநூத்தி எழுபத்தஞ்சில் பார்த்தோம் அப்படின்னா ஆளுநரை பற்றி, ஆளுநருக்கான தகுதிகள், ஆளுநரோட சிறப்பு உரிமைகள், அண்ட் then ஆளுநரோட அதிகாரங்கள், இதெல்லாமே நமக்கு ஒரு லெசனில் அடுத்த லெசன் மத்திய அரசு சாரி மாநில அரசு அப்படிங்கிற லெசனில் வந்து கொடுத்துருப்பாங்க. ஓகேவா? ஸோ ரொம்ப ரொம்ப முக்கியம். ஓகேவா? இதுலேயே இந்த லெசன்லேயே நமக்கு இன்னொரு டாப்பிக்கும் கவர் ஆகும் ஃப்ரெண்ட்ஸ். என்ன அப்படின்னா இந்த டாபிக் இந்திய நீதி அமைப்புகள் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கு இல்லையா? இதில் மாநில நீதி அமைப்பு பற்றி நமக்கு கொடுத்துருப்பாங்க. உயர் நீதிமன்றம், அதோட அதிகாரங்கள், தனக்கே உரிய அந்த நீதி வரையறை பற்றி அந்த டாபிக் வந்து நமக்கு கொடுத்துருப்பாங்க டென்த்து ஸ்டாண்டர்டில் மாநில அரசு அப்படிங்கிற லெசனில். ஓகேவா? அதுக்கப்புறம் வந்து நம்ம உச்சநீதிமன்றம் பற்றி பார்த்தோம் அப்படின்னா மத்திய அரசு அந்த லெசன்லேயே கொடுத்துருப்பாங்க. ஸோ உங்களுக்கு இந்த டாப்பிக்குமே கவர் ஆகிடும். நீதி அமைப்பு அப்படிங்கிறது இந்த ஏற்கனவே சொன்னோம் இல்லையா, அந்த லெசனை படிக்கும்போதே கவர் ஆகிடும். எந்த லெசன்? மத்திய அரசு மற்றும் மாநில அரசு அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு லெசன் படிக்கும்போதே நமக்கு வந்து நீதி அமைப்புகள் கம்ப்ளீட்டாக கவர் ஆகிடும். ஏன்னா மத்திய அரசு இந்த நடுவண் அரசு அப்படிங்கிற லெசனில் நமக்கு உச்சநீதிமன்றம் பற்றி கொடுத்துருப்பாங்க. மாநில அரசு அப்படிங்கிற லெசனில் நமக்கு வந்து உயர்நீதிமன்றம் உயர்நீதிமன்றம் பற்றி கொடுத்துருப்பாங்க. ஸோ நமக்கு ரெண்டு லெசன் படிக்கும்போது இந்த டாப்பிக்கும் கவர் ஆகிடும். ஓகேவா? ஸோ நமக்கு வந்து ஒரு மூன்று லெசன் இருக்கு இல்லையா, அந்த மூன்று லெசனை படிக்கும்போது எந்த எத்தனை டாபிக் கவர் ஆகுது பாருங்கள். ஒன்று, ரெண்டு, மூணு, நாலு, அஞ்சு, ஆறு, ஏழு, எட்டு, ஒம்பது, பத்து, பதினொன்று, பன்னிரெண்டு, அண்ட் then நீதி அமைப்பு. கிட்டத்தட்ட பன்னிரெண்டு பதிமூணு டாபிக் நமக்கு வந்து இந்த மூணு லெசனில் கவர் ஆகுது. ஓகேவா? இதே லெசன் நமக்கு லெவன்த்து டுவெல்த்தையும் இருக்கும். ஃபஸ்ட்டு இதை கம்ப்ளீட் பண்ணுங்கள். ஏன்னா பேசிக் இதுதான், அதிகமான கண்டென்ட் நமக்கு இதில் தான் இருக்கும். இதை படிச்சிட்டிங்கன்னா நீங்கள் இதை படிச்சுட்டு நான் அதை படிக்கும்பொழுது ஓ இதுதான் நம்ம படிச்சிட்டோமே, எக்ஸ்ட்ரா சில பாயிண்ட் இருக்கா, ஓ ஓகே இதை மட்டும் நம்ம வந்து படிச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் உங்களுக்கு தோணும். அதனால் இதை ப இதுதான் பேசிக். ஓகேவா? பேசிக் தெரியாமல் நம்ம படிக்கக்கூடாது. ஃப்ரெஷ்ஷாக ஸ்டார்ட் பண்ணுறவங்களுக்கு சொல்கிறேன். ஸோ இந்த மூணு லெசனை ஒரு நாளைக்கு ஒரு லெசன் ஃப்ரெஷ்ஷாக படிக்கிறீங்க அப்படின்னா கூட மூணே நாளில் மூணு லெசன் முடிச்சிடலாம். மூணு லெசனில் எத்தனை டாபிக் கவர் பண்ணுறோம்? பன்னெண்டு டாபிக் கவர் பண்ணுறோம். ஸோ பெரிய ஒரு ரொம்ப பெரிய விஷயம். சாரி, ஓகேவா? ரொம்ப பெரிய விஷயம். ஸோ சிலபஸ் அனலைசிஸ் கேட்டதுனால நான் இந்த பாலிட்டிக்கு மட்டும் கொஞ்சம் ப்ரீஃபாக எக்ஸ்பிளைன் பண்ணி சொல்லியிருக்கேன். ஓகேவா? ஸோ மீதி இருக்கக்கூடிய அந்த லாஸ்ட்டு டாபிக் நம்ம தேர்தலும் நமக்கு வந்து லெவன்த்து லெசன் நேமும் சொல்லிடுறேன். நம்ம தேர்தல் அப்படிங்கிறது பார்த்தோம் அப்படின்னா நமக்கு நைன்த்து ஸ்டாண்டர்டில் தேர்தல், அரசியல் கட்சிகள் மற்றும் அழுத்த குழுக்கள் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு லெசன் இருக்கும். அதை படிச்சுக்கோங்க, ரொம்ப முக்கியம். லெவன்த்து ஸ்டாண்டர்ட் பாலிட்டியில் தேர்தல் மற்றும் பிரதிநிதித்துவம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு லெசன் இருக்கும் லெவன்த்தில். அதுவுமே வந்து நமக்கு தேர்தல் டாப்பிக்கில் ரொம்ப ரொம்ப முக்கியம். ஓகேவா?
ஸோ அந்த டாபிக் படிச்சிட்டிங்கன்னா நமக்கு தேர்தல் கவர் ஆகிடும். இந்த உள்ளாட்சி அமைப்புகள் இருக்கு இல்லையா, இதுக்கு நான் லெசன் சொல்கிறேன், நோட் பண்ணிக்கோங்க. நைன்த்து நைன்த்தில் டேர்ம் த்ரீயில் நைன்த்து டேர்ம் த்ரீயில் உள்ளாட்சி அமைப்புகள் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு லெசன் இருக்குது. அது ரொம்ப ரொம்ப முக்கியம். நைன்த்து தேர்ட் டேர்மில் உள்ளாட்சி அமைப்புகள்னு இருக்குது. அண்ட் then eleventh லெவன்த்தில் உள்ளாட்சி அரசாங்கங்கள் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு லெசன் இருக்குது. ஸோ இது எல்லாமே மெயின்ஸ்லேயும் உங்களுக்கு யூஸ் ஆகும். இந்த லெசன் படிச்சுக்கணும். சிக்ஸ்த் ஸ்டாண்டர்டில் சிக்ஸ்த்தில் உள்ளாட்சி அமைப்பு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு லெசன் இருக்கும், அதுவுமே ரொம்ப முக்கியம். இந்த மூணு ஸ்டாண்டர்டில் சிக்ஸ்த்து நைன்த்து லெவன்த்தில் இருக்கக்கூடிய உள்ளாட்சி அமைப்புகள் அப்படிங்கிற தலைப்பின் கீழே இருக்கும். லெவன்த்தில் மட்டும் உள்ளாட்சி அரசாங்கங்கள் இருக்கும். இந்த டாபிக் ரொம்ப ரொம்ப முக்கியம். அதை படிச்சிட்டிங்கன்னா உங்களுக்கு உள்ளாட்சி அமைப்புகள் கவர் ஆகிடும். ஓகேவா? ஸோ கிட்டத்தட்ட நம்ம நான் சொன்ன லெசன் மட்டும் படிச்சிங்க அப்படின்னா அதில் ஒரு மூணு லெசன், இதில் ஒரு மூணு லெசன் சொல்லியிருக்கேன். அண்ட் then தேர்தலுக்கு வந்து ரெண்டு லெசன் சொல்லியிருக்கேன். ஓகேவா? மொத்தம் எட்டு லெசன் சொல்லியிருக்கேன். எட்டு லெசன் சொன் படிச்சிட்டிங்கன்னா இதில் வந்து உங்களுக்கு இது வரைக்கும் கவர் ஆகிடும். லாஸ்ட்டாக இருக்கக்கூடிய சிக்ஸ்த் ரோம் லெட்டர் மட்டும் தான் நம்ம வந்து எக்ஸ்ட்ரா படிக்கிற மாதிரி இருக்கும். இதில் பெண்களுக்கு அதிகாரம் அளித்தல், பெண்கள் பற்றின ஒரு லெசன் வந்து செவன்த்து ஸ்டாண்டர்ட் தேர்ட் டேர்மில் இருக்கும், பெண்கள் மேம்பாடுன்னு. அதை படிச்சிட்டிங்கன்னா ஓரளவு இந்த ஃபஸ்ட்டு பெண்கள் அப்படிங்கிறது மாதிரி கொடுத்துருப்பாங்க. முதல் பெண் ஆளுமைகள், அந்த நிறைய பெண்கள் பற்றி கொடுத்துருப்பாங்க. அது படிச்சிட்டிங்கன்னா கூட ஓரளவுக்கு இந்த டாபிக் வந்து நமக்கு வரும். அண்ட் then இது வந்து நம்ம தனியாக பார்த்துக்கலாம், வீடியோவாக நான் தரேன். ஓகேவா? ஸோ நான் சொன்ன இந்த டென்த்து ஸ்டாண்டர்டில் மத்திய அரசு, மாநில அரசு, இந்திய அரசியலமைப்பு அப்படிங்கிற லெசன் மூணு லெசனை ஃபஸ்ட்டு படிங்க. அதுக்கப்புறமா உள்ளாட்சி அமைப்புகள் படிச்சிருங்க, sixth ninth eleventh. And then தேர்தல் பற்றி படிக்கணும் அப்படின்னா நைன்த்தில் இருக்கக்கூடிய தேர்தல், அரசியல் கட்சிகள், அழுத்த குழுக்கள் படிச்சிருங்க. அண்ட் then லெவன்த்தில் தேர்தல் மற்றும் தேர்தல் பிரதிநிதித்துவம் அது படிச்சுக்கணும். And then seventh standard third டேர்மில் பெண்கள் மேம்பாடு அப்படிங்கிற லெசனும் படிச்சுக்கணும். ஓகேவா? ஸோ இந்த லெசன் எல்லாமே படிச்சிட்டிங்கன்னா பாலிட்டி நீங்கள் முக்கியமான டாபிக்லாம் கவர் பண்ணி முடிச்சிட்டிங்கன்னு அர்த்தம் புக்கில் இருக்கிறது. மீதி இந்த டாபிக் தான் இருக்கும். ஸோ இது வந்து நம்ம வீடியோ பார்த்துக்கலாம். ஓகேவா? நான் வீடியோ உங்களுக்கு வந்து சொல்கிறேன். ஓகேவா? சில இது புக்கில் இருக்கும், புக்கில் இல்லாத கண்டென்ட்டை நான் வந்து உங்களுக்கு வீடியோவாக வந்து போடுறேன். ஓகேவா? வீடியோ போடுறேன், நீங்கள் வீடியோவை பார்த்து தெரிஞ்சுக்கலாம். ஓகேவா? நம்ம சேனலில் வீடியோ அப்லோட் ஆகும். ஸோ நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ இப்போ வந்து உங்களுக்கு ஓரளவு இந்திய ஆட்சியல் பற்றி ஒரு கிளியர் வியூ கிடச்சிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நான் நம்புகிறேன். ஓகேவா? ஸோ நம்ம ஃபஸ்ட்டு வீடியோ நம்ம ஃபஸ்ட்டு டாபிக் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா முகவுரை அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். ஓகேவா? ஃபஸ்ட் நம்ம பார்க்க போகிறது முகவுரை அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். ஸோ அது வந்து நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஓகேவா? நெக்ஸ்ட் வீடியோவில் நம்ம முகவுரை பற்றி பார்க்கலாம். ஓகேவா? Thank you. நம்ம லைவில் சொன்ன மாதிரி நீங்கள் அந்த டாபிக் எல்லாம் இன்றைக்கி கவர் பண்ணிவிடுங்க. ஓகேவா? சிக்ஸ்த் தமிழ் சொல்லியிருப்பேன் first term, and maths formulas, and then இந்த டாபிக்ஸ் பாலிட்டி டாபிக்ஸும் நீங்கள் வந்து கவர் பண்ணிவிடுங்க. ஓகேவா? படிச்சிட்டிங்க அப்படின்னா உங்களுக்கு கண்டென்ட்டு நீங்கள் ஃபில் பண்ணிகிட்டே வந்துடுவீங்க. கான்ஃபிடென்ட் லெவல் நல் நல்லா வந்து உங்களுக்கு ஹையாகும். ஓகேவா? ஸோ ஏதாவது டவுட் இருந்துச்சுன்னா மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். ஓகேவா? படிச்சிட்டிங்க அப்படின்னாலும் நான் மறக்காமல் சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நாளைக்கான ஷெட்யூல் என்ன அப்படின்னு சொல்லிட்டு நான் வீடியோவில் சொல்கிறேன். ஓகேவா? ஸோ தொடர்ந்து நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். Thank you.